Hi, welcome to Voice of Ranjana. நாங்கள் இன்றைக்கு பீட்ரூட்டில் ஒரு ட்ரிங்க் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்க எப்படி இந்த ட்ரிங்க் செய்து குடித்தா டேஸ்டாக இருக்கும் என்று பார்ப்போம். பீட்ரூட்டை தோல் நீக்கி கழுவி எடுத்த பின் ஸ்க்ரேப்பரில் தேங்காய் துருவல் போல் துருவி எடுக்க வேணும். துருவிய பின் கிரைண்டரில் போட்டு பத்து அவுன்ஸ் தண்ணி விட்டு நல்ல திக்காக சாறு எடுக்கிறதுக்கு அரைக்க வேணும். சாறு அரைபட கஷ்டமாக இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு அவுன்ஸ் தண்ணி அதுக்கு சேர்க்கலாம். பீட்ரூட் நன்றாக அரைப்பட்ட பின் ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதை நல்லாக வடியில் அமர்த்தி வடிக்க வேணும். ஒரு கரண்டியால் அமர்த்தி எடுத்தால் நல்ல சாறு திக்காக வரும். இந்த சாற்றோட ஒரு தேசி புளி சேர்க்க வேணும். இந்த சாறை நீங்கள் ஒரு போத்தல்லையும் விட்டு வைக்கலாம். என்னிட்ட ஐஸ்கிரீம் டிஷ் இருந்தபடியாக நான் அதில் சேர்த்திருக்கிறேன். இதோட தேனையும் கலந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா குளிர் ஏறின பின் எடுத்து ஐஸ் கட்டி போட்டும் குடிக்கலாம், ஐஸ் இல்லாமலும் குடிக்கலாம். இந்த ட்ரிங்க் எல்லாருக்கும் நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க். நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.